அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொடுங்கையூர் சேலவாயில் திருத்தங்கல் நாடார் காலேஜ் அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கு கமர்ஷியல் மற்றும் ரெசிடென்டல் பில்டிங் ஃபார் சேல் விற்பனைக்கு வந்துள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த ஒயிட் பில்டிங் இந்த ஒயிட் பில்டிங் முழு விவரம் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூன்று பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் உள்ளது. மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் உள்ளது. லிஃப்ட் வசதியும் உள்ள லிஃப்ட் வசதிக்கு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் மூன்று வருடம் building, three years old building. வாடகை விபரம்: கிரவுண்ட் ஃப்ளோரில் இருபதனாயிரம் ரூபாய், ஃபஸ்ட் ஃப்ளோரில் பதினஞ்சாயிரம், செகண்ட் ஃப்ளோரில் பதினஞ்சாயிரம், மொத்தம் ஐம்பதனாயிரம் ரூபாய் வாடகை வருகின்ற இந்த இடம் பில்டிங் விற்பனைக்கு வந்துள்ளன. திருத்தங்கல் நாடார் காலேஜ் மிக அருகில், மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் அனைத்து வசதியும் கொண்ட இந்த அருமையான கமர்ஷியல் மற்றும் ரெசிடென்டல் பில்டிங் விற்பனைக்குள்ளது. மிக விரைவாக வாருங்கள், வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விலை கால் பண்ணுங்கள், கூறுகின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.